ஒருத்தருமே இல்லைங்க, அப்படியே யாருமே இல்லாத ஒரு ஒத்தையடி ரோடு. அதில் மாந்தோப்பு ரெண்டு பக்கமும், சரியான ஒரு இடம். இப்போ நம்ம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே உட்காந்துருக்குறோம். எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பதி மலை காட்டுக்குள்ளே தாங்க இருக்கும். இதை வந்து சேஷாச்சலா மலைப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அடர்த்தியான ஒரு வனப்பகுதி. இப்போ வந்து சம்மரில் இருக்கிறதுனால பின்னாடி பாருங்கள், அப்படியே காஞ்சு போயிருக்கு. ஆனால் இங்கே இந்த வெயிலையும் ஒரு சூப்பரான அருவி நம்ம பார்க்க போகிறோம். போனால் ஒரு குகை மாதிரி இருக்குதுங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தையோடைய எச்சம்லாம் இருக்குது. அந்த சிறுத்தை சாப்பிட்டு போட்டது, அதுக்கப்புறம் அதோடைய எச்சங்கள்லாம் பார்த்தோம் நாங்கள்.
இருக்கு பாருங்க, குளம் மாதிரி ரவுண்டாக. இதுதான் ரொம்ப டேஞ்சரான இடம், நல்லா ஆழமான இடங்க. இதில் தான் வந்து ஒரு நியூஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஆந்திராலேருந்து ஒருத்தர் வந்து டைவ் அடித்து செத்தாங்க அப்படின்ட்டு. உள்ளே ஃபுல்லாக பாறை, அது தெரியாமல் விழுந்துருவாங்க. உள்ளே போய் விழுந்தோன்னா மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க.
இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து செம்மையாக வழுக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படியே எப்பயும் நடக்கிற மாதிரி வந்தீங்கன்னா கீழே விழுந்து வருவீங்க. நம்ம நல்லா பசியில் இருக்கிறப்ப இந்த கோவிலில் வந்து போஜனம் அந்த அன்னதானம் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றப்ப நமக்கு இருக்கிற மகிழ்ச்சியே வேறு. உண்மையாகவே பசியில் இருந்தேங்க, இங்கே எதுவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்தவொடனே சிவபெருமான் வந்து நமக்காக ஒரு அற்புதமான ஒரு மதிய உணவை நமக்காக கொடுத்துருக்காரு, அன்னதானம்.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ரோடு ஆந்திராவுடைய மதனப்பள்ளியிலேருந்து திருப்பதி போகிற ரோடு. நல்ல வெயில் நேரங்க, மதிய நேரம், யாருமே இல்லை, நடமாட்டமே இல்லாத ஒரு ரோடு. அதை தாண்டி இப்போ நம்ம வந்து tirupathi forest ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து சேஷாச்சலா ஃபாரஸ்ட் ரோடு. இது மதனப்பள்ளி பக்கத்தில் ஒரு நவாப் மாளிகை இருக்குது அப்படின்னாங்க. அதை பார்க்கலான்னு தான் போயிருந்தேன். ரிட்டன் வரப்போ அப்படியே இந்த திருப்பதி காட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான இடம் இருக்குது, அதை பார்க்கலான்னு இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம்.
இந்த ஏப்ரல் மாதம் இந்த வெயிலில் எதுக்கு நம்ம இந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கோம்னா talakona அப்படின்ற ஒரு அருவியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நம்ம இப்போ உள்ளே வந்தாச்சுங்க, தலக்கோனாக்குள்ளேயே வந்தாச்சு. நான் ஒரு 10-13 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் இங்கே வரேன். யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்த பிறகு இப்போ தான் உள்ளே வரேன். ரொம்ப வறட்சியாக இருக்குது, அப்படியே காஞ்சு போயிருக்கு. ஆனால் அப்போவும் அந்த சில மரத்து நிழல்லாம் வந்து நம்ம பார்க்கவே அவ்வளோ இருக்குது. அடர்த்தியான காடுங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து ஒரு ஈகோ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பிரிட்ஜு மேலே நடக்கிறது, ஒரு சின்ன பார்க்க குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி இடம்லாம் இருக்குது. நான் வந்தப்போ நல்லா இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ளே போய் நம்ம பார்ப்போம். இப்படி தான் போகணும் நம்ம. பின்னாடி ரோடு பார்த்தீங்களா, சரியான ஒரு மூங்கில் காடு, அதுக்கப்புறம் இன்னும் பல வகை மரங்கள் இருக்கிற ஒரு அடர்த்தியான காடு தான் இந்த சேஷாச்சல காடு. இப்படி போனால் நம்ம ஃபால்ஸுக்கு போகலாங்க.
நம்ம வந்திருக்கிறது ஒரு வார நாள், அதனால தான் இப்படி இருக்குது. வீக்கெண்டில் வந்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்கும். அங்கே ஒரு கார் வருது பாருங்கள் உள்ளே இருந்து. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பைக்கில் 2 பேர் உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ ஆள் நடமாட்டம்லாம் இருக்குது.
இந்த ஈகோ பார்க்கோட அந்த ஆர்ச்சை தாண்டி நம்ம உள்ளே போகிறோம். ரோடெல்லாம் கிடையாது, ஆனால் எப்படி இருக்குது பாருங்களேன், ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. நம்ம ஹைவேல நின்று பார்க்குறப்ப அப்படியே வறட்சியான காடு மாதிரி தெரிஞ்சுது. உள்ளே காட்டுக்குள்ளே என்ட்ரானோன்னு எப்படி இருக்குது பாருங்கள். டீப் ஃபாரஸ்ட் இது நம்ம உள்ளே வந்திருக்கிறது. நம்ம உள்ளே வந்தோடனே பயங்கரமான செக்கிங் நடக்குதுங்க. இங்கே பாருங்கள், என்னடா ஹெல்மெட் இதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. பத்தாவதுக்கு வந்து நம்ம பேக்கெல்லாம் அந்த ஜிப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லையடா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது எனக்கு. இந்த குரங்குங்க வந்து இங்கே நிறையாங்க, அதுவும் அநியாயம். இங்கே ஒருத்தர் பாருங்கள், என்னடா வண்டியில் சாவியெல்லாம் வைக்க மாட்டீங்களா, எப்பட்றா ஓப்பன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்குது.
இந்த ஏப்ரல் மாதத்து வெயிலையும் எவ்வளோ அடர்த்தியான மரம் பாருங்களேன். வா, சான்ஸே கிடையாதுங்க. சரியான ஒரு இடம், நிழலாக இருக்குது, நல்ல ஒரு கூலிங்காக இருக்குது. உள்ளே வந்த பிறகு சின்ன தடுப்பணை மாதிரி கட்டி மேலே அருவியிலேருந்து வர ஆறை இங்கே ஒரு சின்ன தடுப்பணை மாதிரி கட்டி விட்ருக்காங்க. இங்கே குழந்தைங்களாம் குளிக்கிற மாதிரி இருக்குது. நிறையா இலை தலை இதெல்லாம் வந்து விழுந்து கிடக்குது. அங்கே ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்குது பாருங்களேன். இங்கே இருக்கிறவங்களே போல இருக்குது, இங்கேயே இருக்கிறாங்க போல். அப்பா, எப்பறம் அந்த காட்டுக்குள்ளே இருக்காங்களோ தெரியல. வெள்ளம் வர டைம்லலாம் இந்த பக்கம் வர முடியாதுங்க கிராஸ் பண்ணி. இந்த பக்கம் தண்ணி அப்படியே செம்மையாக ஓடும். நிறைய குரங்குங்க இருக்குது. நம்ம பேக்கை தப்பி தவறி வச்சுட்டு போனாலும் அவ்வளோதான். அங்கே பாருங்கள், என் வண்டியை இன்னமும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போனார், இன்னும் ஒருத்தர் மேலே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. உளுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எதுவும் இல்லை. இது உள்ள நம்ம போனோம்னா இங்கே வந்து ஈகோ டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன காட்டேஜ்லாம் இருக்குங்க. இந்த காட்டுக்கு நடுவில் நம்ம தங்கலாம். சே, செம்மையாக இருக்குல்ல. இந்த ஷெட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நேச்சராக போட்டுக்கலாம். இந்த மாதிரி தகரம், பிளாஸ்டிக்கு இதெல்லாம் வந்து இந்த காட்டோட அழகையே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன், அப்படியே வெயிலே உள்ளே வரலங்க, அவ்வளோ பெரிய நிழல் இருக்கிற ஒரு இடம். இந்த ஸ்டிக்கை வந்து கையில் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. குரங்கு என்ன பண்ணு, நம்ம பெரிய பேக்கை வச்சுருக்கோமா, வந்து அட்டாக் பண்ணலான்னு பார்க்குது. கையில் செல்ஃபி ஸ்டிக் இருந்தால் ஒருத்தரும் கிட்ட வர மாட்டாங்க. அங்கே ஒரு சின்ன வீடு இருக்கு பாருங்க, காட்டேஜ் மாதிரி இருக்குது பாருங்க, அழகாக ட்ரீ ஹவுஸ் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம பே பண்ணிவிட்டு இங்கே வந்து தங்குற மாதிரி தான் இருக்குது. அது ஆன்லைனில் தான் புக் பண்ணணும்னு சொன்னாங்க. காட்டேஜ் எத்தனை இருக்குன்னா 1 2 3 3 காட்டேஜ் இருக்குது. ஃபேமிலியாக வந்தால் இங்கே தங்கலாம். இந்த காட்டுக்குள்ளே நைட்டில் எப்படி இருக்கும், பகல்லையே எப்படி இருக்குது, நைட்டில் எப்படி இருக்குங்க. ஆச்சா, உண்மையாகவே வந்து ஒரு தடவை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். தண்ணி ஓடு ஒரு வழி பாருங்களேன், பரவாயில்லையா, இந்த வெயிலையும் இவ்வளோ தண்ணி இருக்கா, ஏன் காஞ்சு போய் கிடக்குமோ அப்படின்னு பார்த்தேன். தண்ணி சூப்பராக இருக்குங்க. சா சா சா, வனம் வனம் தாங்க, அப்படியே மனசுக்கே அமைதியாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்தால் செம்மையாக விளையாட விடலாம் பசங்களை. நைட்லலாம் சிறுத்தை நடமாட்டம்லாம் இருக்குங்க கண்டிப்பாக. இல்லை திருப்பதி மலைனாவே சிறுத்தைக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தண்ணி ஓடிச்சுன்னா சூப்பராக இருக்கும். நேச்சர் லவ்வர்ஸ்க்குலாம் வந்து ஒரு சூப்பரான இடம் இந்த talakona. நம்ம வந்து இப்போ இந்த பிரிட்ஜ் மேலே நடந்து போகிறோம். இது வந்து நல்லாயிருக்கு. இதே கீழே தண்ணி ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். அங்கே பாருங்க, நம்ம அப்படியே இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகிறது ஜங்கிள் வாக் இது பேர் தான். இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். எல்லா மரமும் பெருசு, எத்தனை எத்தனை வருஷம் பழமையான மரமும் தெரில. சூப்பராக இருக்குது நடந்து போகிறதே.
திருப்பதிக்கு பக்கத்தில் நீங்கள் திருப்பதிக்கு வந்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸில் நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். 1 ஹவரில் வந்துடலாம்னு நினைக்கிறேன். 1 hour 1.5 hour ஆகும். ஆனால் ஒர்த்தான ஒரு இடங்க, செம்ம ஒர்த்தான இடம். குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா ஜங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி திருப்பதிக்கு ரொம்ப பக்கத்தில், திருப்பதிலாம் நம்ம அடிக்கடி வருவோம் நிறைய பேர். அதே மாதிரி அருவியில் குளிக்கலாம். அதான் இங்கே ஒரு பெரிய அருவி இருக்குது. நிறைய சினிமா படங்கள்லாம் இந்த அருவியில் எடுத்திருக்காங்க. ஓ, இது வந்து ரெஸ்டாரண்ட்டுங்க. இது உண்மையாகவே நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ரெஸ்டாரண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஃபீல்டில் உட்காந்து சாப்பிட்டா டா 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 எங்கேயோ போயிடும். ஒருவேளை நம்ம இங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணால் இங்கெல்லாம் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டீப்பாக உத்து பாருங்களேன். இது வந்து தண்ணி ஓடி வர வழி தாங்க. இல்லைன்னா நல்லா மழை டைமில் ஓடி வரும். ஏன்னா அந்த பக்கம் தான் ஒரு ஆறு மாதிரி ஓடுது. இந்த இடம் எவ்வளோ ஒரு டீப், எவ்வளோ அடர்த்தி பாருங்கள். அதாவது நம்ம மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஒரு இடத்துலையே வந்து வெளியே மேலே இருக்கிற வெயில் வந்து கீழே வராத மாதிரி. வா, உண்மையாகவே நான் அடித்த வெயிலில் பைக் ஓட்டிகிட்டு வந்தது இங்கே வந்தோன்னு அப்படியே வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. அவ்வளவு கூலிங்காக இருக்குது இந்த இடம். இந்த சம்மரில் எப்படி இருக்கா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. நல்ல மழை டைமில் கூட ஒரு தடவை வந்து வீடியோ எடுக்கணுங்க. இந்த ஈகோ பார்க்கில் இதாக இருக்குது. நம்ம அடுத்ததாக ஃபால்ஸுக்கு போகலாம்.
அந்த ஈகோ பார்க்லேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா கொஞ்சம் தூரம் போனோடனே talakona அப்படின்ற ஒரு போர்டும் இங்கே வந்து ஒரு ஆர்ச் இருக்குங்க. உள்ள சிவன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிவன் கோயிலுக்கான ஒரு நுழைவாயில் தான் இது. இதை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து கோவில் வந்துடும். ஆனால் அதை தாண்டி நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள காட்டுக்குள்ளே போகணும் அருவிக்கிட்ட போகிறதுக்கு.
இங்கே ஒரு போர்டு போட்டிருக்காங்க. இப்படியே போனால் கோவிலுங்க, சிவன் கோயில் இருக்குது. talakona ரொம்ப பழமையான கோவில். இவ்வளோ அடர்த்தியான காட்டில் பழமையான ஒரு கோவில் இருக்கிறதே பெரிய விஷயம். அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இப்போல்லாம் சாலை வசதியெல்லாம் இருக்குது. எதுவுமே இல்லாத காலத்தில் இந்த கோவில் எவ்வளோ ஒரு அருவிக்கு பக்கத்தில் இருக்கிற எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு அழகான கோவிலாக இருந்திருக்கும். இந்த பக்கம் வந்து talakona ஃபால்ஸ் வே 2 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒருவேளை இப்படி தான் போகணும் போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் இப்படியே தான் போய் அப்படி ஏறி போவோம். இப்போ வழி எதுவும் மாற்றிட்டாங்களா தெரியல. இந்த பக்கம் டூ வீலர் போகுமானு தெரியல. நம்ம ஃபஸ்ட்டு கோயில்கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம். கோவில்கிட்டே நம்ம வந்துட்டோங்க. இதான் talakona கோவில். இங்கெல்லாம் நிறைய பில்டிங்லாம் வந்துருச்சுங்க. நான் வந்தப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரூம்ஸாக இருக்கும், இல்லைன்னா சத்திரம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஓகே. அங்கே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்களாம். ஸோ இப்போ நம்ம அன்னதானத்தை போய் சாப்பிட போகிறோம். வந்தவொடனே ஒரு நல்ல விஷயம் நடக்குது. இது வந்து கோவிலுங்க. இதுதான் சிவன் கோவில். ரொம்ப பழமையான கோவில். இங்கே லட்டு பிரசாதம் கொடுத்தாங்க லாஸ்ட் டைமில். இப்போ இருக்கான்னு தெரியல. அன்னதானம் இருக்கான், போய் சாப்பிட்டு வருவோம். முத வேலையாக வந்தவொடனே அவர் கூப்பிட்றாரு.
அன்னதானம் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் என்னென்னா பிளாஸ்டிக் கவரில் வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. இது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்குள்ளே வந்து பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, பாட்டிலாம் யூஸ் பண்ணாதீங்க நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க யூஸ் பண்ணுறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. இதை நிச்சயமாக அவங்க மாற்றிக்கணும்.
நம்ம நல்லா பசியில் இருக்கிறப்ப இந்த கோவிலில் வந்து போஜனம் அந்த அன்னதானம் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றப்ப நமக்கு இருக்கிற மகிழ்ச்சியே வேறு. உண்மையாகவே பசியில் இருந்தேங்க. இங்கே எதுவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்தவொடனே சிவபெருமான் வந்து நமக்காக ஒரு அற்புதமான ஒரு மதிய உணவை நமக்காக கொடுத்துருக்காரு. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சிட்டா நல்லா தான் இருந்ததுங்க. காய் குழம்பு, மோர், ரசம் எல்லாமே கொடுத்தாங்க. அதுவும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அதுதான் வந்து சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா. அதுதான் இங்கே அற்புதமான விஷயம்.
இங்கே ஒரே ஒரு பஸ்ஸு வருது பாருங்க. அது வந்து திருப்பதிலேருந்து வருதா எங்கேருந்து வருதுன்னு தெரில. ஆனால் பஸ்ஸு கூட இங்கே வருதுங்க.
హలో, ఈయనే ఉండు, అటు పోతే రాదు. ఈయనే ఉండు, అటు పోతే రాదు కవరు.
ஆ ஆ ஓகே ஓகே, என்னமோ சொல்கிறாரு. நம்ம வாட்டர் பாட்டில் மட்டும் இங்கே வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி கடைங்கள்லாம் இருக்குது, எல்லாம் கம்பி போட்டு தான் வச்சுருக்காங்க. இங்கே குரங்கு தொல்லை ஜாஸ்திங்க, அதனால தான் எல்லாம் கூண்டு போட்டு தான் கடையே வச்சுருக்காங்க. நம்ம இங்கே வந்து வாட்டர் பாட்டில் வாங்கியாச்சு. இப்போ ஃபால்ஸுக்கு இந்த வழியாக போக போகிறோம்.
நம்ம கோவிலுக்கு வராமல் வந்திருந்தால் இந்த வழியில் வந்திருப்போம். எல்லாம் ஒரே வழி தான். இங்கே ஒரு ஆர்ச் இருக்குது. அதாவது நமக்கு ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப நம்மளுடைய வெஹிக்கிளுக்கு வந்து டோக்கன் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு நபருக்கு 30 ரூபா வாங்குறாங்க. இந்த talakona அருவியில் நம்ம போய் குளிக்கிறோன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா டிக்கெட் எடுத்து தான் போகணும். போகிற வழி, அதாவது அந்த ஆர்ச்சிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகணும். 2 கிலோமீட்டர் வந்து பைக்லேயும் 1 கிலோமீட்டர் வந்து மலைக்கு மேலே ஏறணும். போகிற வழி வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா கோவில்கிட்ட இருந்து அருவிக்கு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோவும் இருக்குது.
இதாங்க talakona பார்க்கிங் ஏரியா. நிறைய வண்டி வந்திருக்கு. இது வீக் டேஸ் தான், இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க. சண்டேலாம் வந்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்குங்க. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். நம்ம பைக்கையும் பார்க் பண்ணியாச்சு. டைம் இப்போ 1, 1:30 ஆகுதுங்க. இந்த டைமில் இவ்வளோ தான் கூட்டம். அதாவது வீக் டேஸ்ன்றதுனால கொஞ்சம் காலியாக இருக்குது. வீக்கெண்டில் வந்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்கும். எவ்வளோ அடர்த்தியான மரம் பாருங்க, செம்ம அடர்த்தியாக இருக்குது. இங்கே சின்னதாக ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்காங்க. பொரி உருண்டை, முறுக்கு, பொரி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது டாய்லெட் போல் இருக்குது, ரெஸ்ட் ரூம். அண்டு ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. ஃபால்ஸ் இங்கேருந்து இன்னும் நடந்து போகணும், நம்ம மேலே வரைக்கும் நடந்து போகணும். இது என்ன இடம்னா, நம்ம அங்கே பார்த்தோம் பாருங்கள், ஒரு சின்ன தடுப்பணை மாதிரி கட்டி, அதே மாதிரி சேம் இங்கேயும் வந்து மேலேருந்து ஓடி வர தண்ணி. இதுவும் ஓடுற தண்ணி தான், அப்படியே ஓடிட்டே தான் இருக்கும் தண்ணி. அதனால் நல்லா க்ளீனாக இருக்கும். ஸ்விம்மிங் பூல் மாதிரி நம்ம இங்கே குளிக்கலாம். இது வழியாக நம்ம மேலே ஏறி போகணுங்க. எப்படியும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் அவ்வளோலாம் இருக்காது. கொஞ்சம் மேடாக ஏறி போகிறதுனால அது தூரம் மாதிரி தெரியும். பிரிட்ஜிலே வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி அப்படியே தண்ணி போகுங்க. இப்போ தண்ணி கம்மி தான். ஆனால் இந்த அளவுக்கு ஓடுது பாருங்க. அதான் தண்ணியே இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி இல்லை. இது ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல். நம்ம வந்தால் ஃபேமிலியோட கொஞ்சம் ஃப்ரீயாக குளிக்கலாம். ஆளெல்லாம் இருக்காது. எல்லாம் ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாருமே வரலாங்க தாராளமாக. என்னென்னா பஸ் வசதி தான் இருக்காது. நம்ம ஓன் வெஹிக்கிளில் வந்தோம்னா ஈஸியாக வந்துட்டு போகலாம். ஒரே நாளில் வந்துடலாம். சென்னையிலேருந்து ஒரே நாளில் வந்துட்டு நம்ம போயிடலாம். இது உண்மையாகவே நல்லா இருக்குது. வெயிலுக்கு நல்லா கிறிஸ்டல் கிளியராக ஆழம்லாம் கிடையாதுங்க. முட்டி அளவு தான் ஆழம். குளிக்கிற மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படியே மேலே போகணும். நம்ம வந்த வழி பாருங்களேன், கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்திருக்கோம். அவ்வளோ அப்புங்க, அப்படியே ஏறி வந்திருக்கோம். இந்த பக்கம் எவ்வளோ டவுன் பாருங்க. அப்பா, கீழே தண்ணி தெரியுது. அதுவும் நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. பெரிய பெரிய பாறைங்கள்லாம் அப்படியே உருண்டு கிடக்குதுங்க. சரியான பள்ளம். இந்த பக்கம் பாருங்க, இது சரியான ஹைட்டு. அப்போ நம்ம எப்படி இருக்கோம் பாருங்கள், மலையோடைய பாதியில் நிற்கிறோம். ஒரு ஒரு எப்படியும் ஒரு 200 அடி 200 அடி இருக்கிற ஒரு மலைக்கு மேலே பாதியில் நம்ம அப்படியே நடந்து போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த காட்டு வழியாக நம்ம வந்து பாதை போட்டிருக்காங்க, அழகாக படி கம்பிலாம் வச்சுருக்காங்க, நம்ம வந்துடுறோங்க. அந்த காலத்தில், அதாவது இந்த கோவில் இருந்த காலம், இந்த கோவில் மட்டும், இந்த கோவிலும் அருவியும் இருந்த காலத்தில் இந்த அருவிக்கு வந்து இந்த ஊர் மக்கள், இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மக்களோ இல்லை இந்த மலைவாழ் மக்கள் தான் வந்திருப்பாங்களா இருக்கும். ஏன்னா வந்து வெளியே இருக்கவங்களாம் தெரியறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ வந்து நம்ம எங்கே இருந்தோ கண்டுபிடிச்சி வந்துடுறோம் இந்த மாதிரி அருவியெல்லாம். அந்த காலத்தில் இந்த கோவிலுக்கு வரவங்க, இந்த சிவன் கோவில் காட்டுக்குள்ளே இருக்கிற திருப்பதி மலையோடைய பின்பக்கம் சேஷாச்சல மலையோடைய காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு காட்டு சிவன் கோவிலாக தான் இது இருந்திருக்கும். இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் இந்த பகுதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த அருவியை கண்டுபிடிச்சி மேலே போய் குளிச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த அருவி அவங்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்திருக்கும். இப்போ தான் வந்து நம்ம எல்லாம் பப்ளிக்லாம் வந்துடுறோம். நம்ம நடந்து வந்த வழிங்க இது. அங்கே ஒருத்தர் நடந்து போகிறாரு. நம்ம இன்னும் டவுனில் போகணும். ஓ my God, இன்னும் போகணும் போல இருக்குது. எவ்வளோ பெரிய மலை பாருங்கள். இங்கே தண்ணி சத்தம் அப்படியே செம்மையாக கேட்குது. இந்த இடம் கொஞ்சம் நம்மளை திணறடிக்கிற மாதிரி இருக்குது. என்ன விஷயம்னா, நான் வந்து பேக் வச்சுருக்கேங்க, லக்கேஜ் இருக்குது. இந்த talakona என்னோடய பிளானே கிடையாது. இந்த பக்கமாக வேறு ஒரு இடத்துக்கு போனேன், அங்கேருந்து வேறு இடத்துக்கு போகலான்னு இருந்தேன். ஆனால் அது வந்து டைமும் இந்த சீசனும் வெதரும் சரியாக செட் ஆகலை. ஸோ ரிட்டன் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தலக்கோனாவை நம்ம பார்த்துட்டு போகலாம். ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து, இந்த talakona எப்படி இருக்குது, இங்கே வந்து குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு இந்த பக்கம் வந்துட்டேன். ஸோ அதனால தான் பேகு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம உள்ளே வந்தோடனே அந்த கோவிலேருந்து ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டாரு, அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே அன்னதானம் இல்லாமல் இங்கே வேறு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டுக்கோழி கறிக்குழம்போட இந்த ஆந்திரா சாப்பாடு இங்கே கிடைக்குங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய இல்லை ஃபேமிலியோ ஒரு குரூப்பாக வரீங்க அப்படின்னா, இங்கே நம்ம அந்த ரெண்டாவது டோக்கன் எடுத்தோம் பாருங்கள், அந்த 30 ரூபா டிக்கெட் டோக்கன் எடுத்தோமே, அந்த இடத்துல வந்து சில கடைங்கள்லாம் இருக்கும். அங்கே வந்து நம்ம லக்கேஜை கொடுத்துடலாம், ஹெல்மெட்டு இல்லை விஷயங்கள்லாம் கூட கொடுத்துட்டு நம்ம ஃப்ரீயாகவே நடந்து போகலாம். அங்கே போனீங்கன்னா அவங்க வந்து கோழி வளர்க்குறாங்க, நாட்டுக்கோழி அதெல்லாம் வளர்க்குறாங்க. அது நம்ம எந்த கோழி வேணும் அப்படின்னு சொல்லி வெயிட்டு போட்டு அவங்ககிட்ட கொடுத்தோன்னா சூப்பராக வந்து இங்கே குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு வச்சுருவாங்க. நம்ம வந்து ஃபால்ஸுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரிட்டன் வரப்போ ரொம்ப அழகாக சாப்பிட்லாம். என்னோடய திங்கிங்லாம் நைட் டைமில் இங்கே நடந்து வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன். பகலே இப்படி இருக்குது, பங்கமாக இருக்குது, நம்மளை பயம்புறுத்துற மாதிரி. எனக்கு பின்னாடி பாருங்க, பெரிய பள்ளம். இங்கே ஒரு மரம் காட்டுறேன் பாருங்களேன், அப்படியே டாட் டாட்டா ஏதோ பிஸ்கெட்டை ஒட்டி வச்ச மாதிரி கீபோர்டு மாதிரி கட்டம் கட்டமாக இருக்குது. கிட்ட காட்டுறேன் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். குட்டி குட்டியாக அப்படியே இந்த மரம் ஃபுல்லாங்க செமையாக இருக்குது பார்க்கவே. அது பாருங்க, ரொம்ப கிட்ட போயெல்லாம் தொடக்கூடாது, பார்க்குறதுக்கு மரம் மாதிரியே இருக்கும். ஆனால் ஏதாச்சும் ஒன்று படுத்துருக்கோம் அதுலேயே, நமக்கே தெரியாது. இந்த ஸ்பாட் உண்மையாகவே எனக்கு இது அப்படியே ஞாபகமாக இருக்குது, இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. நாங்கள் ஒரு டைம் வந்திருந்தப்ப இங்கேருந்து பார்க்குறப்ப அருவி தெரியுங்க, சின்னதாக பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அப்படியே சொன்னோம், என்னடா இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு. அங்கே தெரியுது பாருங்கள், ஏதோ பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரியே இருக்குங்க. ஆனால் நீங்கள் கிட்ட போய் பார்க்குறப்ப தான் தெரியும் இது எவ்வளோ பிரம்மாண்டமான அருவி அப்படின்னு. அருவி சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த சத்தத்தை கேட்குறப்பே நமக்கு ஒரு ஆனந்தம் அப்படியே வந்துடும். ஒரு என்ன சொல்கிறது, மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆர்ப்பரிக்கும் அப்படியே. ஸோ நம்ம வந்தாச்சு. இதுதாங்க talakona அருவி. அடாடாடா, சரியான ஒரு வியூ.
இந்த talakona அருவியில் நிறைய சினிமா படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ் படத்தில் இந்த பேராண்மை, ஜெயம் ரவி நடித்த படம், காட்டுக்குள்ளே வந்து ஒரு தீவிரவாதியெல்லாம் பிடிக்க போவார் பாருங்க, இந்த சீன் வருது பாருங்க. இந்த சீன்லாம் அங்கே எடுத்தது தான். அதே மாதிரி புஷ்பா படம் கூட இந்த காட்டுக்குள்ளே தான் நிறையா ஷூட் பண்ணாங்க. நிறைய டூயட் சாங்லாம் கூட இங்கே எடுத்திருக்காங்க. ஆனால் எனக்கு தான் எதுவும் ஞாபகம் வரல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதாங்க நம்ம வந்த வழி. இப்படிதான் வந்தோம். இங்கே கூட ஒரு மரம் விழுந்து கிடக்கு பாருங்க. அங்கே பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய பாறை தெரியுமாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அங்கே பாருங்க, ஆளுங்க எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பாறை எங்கேருந்து உருண்டு வந்ததோ தெரியல. அது மேலே ஒரு மரம் கூட விழுந்து கிடக்குது. எல்லா பாறையும் இங்கே இருந்தால் விழுந்திருக்கும். இந்த இடமே பார்த்தீங்களா அப்படியே உடஞ்சி உடஞ்சி விழுந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே படிப்படியாக ஓடுறதான் இங்கே அழகே. இந்த பாறையை பாருங்க, இது எவ்வளோ பெருசுங்க. வா, ஒரு காலத்தில் பிரளயமே வந்திருக்கும். அந்த மாதிரி வந்த காலத்தில் இந்த இடம் எப்படி இருந்திருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்தாச்சு. இதெல்லாம் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக நிற்கணுங்க, இல்லைன்னா கீழே கீழே விழுந்துருவீங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் கூட நின்று சின்ன சின்னதாக கொட்டுது. அங்கெல்லாம் குளிக்கலாம், ஜாலியாக குளிக்கலாம். தண்ணி கம்மியாக வரதுனால நிறையா வந்தால் இங்கெல்லாம் நிற்கவே முடியாது. இதெல்லாம் டேஞ்சரான இடம். அப்படி வழுக்கி விழுந்தோம்னா கீழே பாறையில் அந்த இடத்துல விழுந்துருவோம். அந்த பெரிய பாறை உருண்டு கிடக்கு பாருங்க, அதுக்கு பின்னாடி தான் ஆழமான இடம் இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் ஆழம் கம்மியாக தான் இருக்குது. அந்த இடமே தண்ணி வந்து ப்ளூ கலராக இருக்கும். அருவி கிட்டே வந்துட்டோம். இங்கே சத்தம் எப்படி கேட்குது பார்த்தீங்களா? சரியான சவுண்டு. மேலேருந்து செம்ம ஹைட்லேருந்து கொட்டுற இடம் தான் இது. எப்படி பாறையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதெல்லாம் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக போகணும். இங்கே இருக்கு பாருங்கள் குளம் மாதிரி ரவுண்டாக. இதுதான் ரொம்ப டேஞ்சரான இடம், நல்லா ஆழமான இடங்க. இதில் தான் வந்து ஒரு நியூஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஆந்திராலேருந்து ஒருத்தர் வந்து டைவ் அடித்து செத்தாங்க அப்படின்ட்டு. உள்ளே ஃபுல்லாக பாறை, அது தெரியாமல் விழுந்துருவாங்க. உள்ளே போய் விழுந்தோன்னா மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க. இந்த பாறையெல்லாம் சரியான பெருசு. இதெல்லாம் எங்கேருந்து உருண்டு வந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மேலே இருந்தால் உருண்டு வந்திருக்கும். எல்லாமே உடஞ்சி உடஞ்சி அந்த மாதிரி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொட்டுது பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கவே. இங்கெல்லாம் நின்று குளிக்கலாம், ஆனால் ஆபத்துங்க. கீழே விழுந்தா சரியாக அடிபடும். நமக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்ம மேலே போய் அந்த எட்ஜில் குளிக்கலாம். அந்த அருவி மேலே போகிறதுக்கு, அங்கே போய் குளிக்கிறதுக்கு இந்த பக்கம் படி இருக்குது பாருங்கள். இப்படி மேலே ஏறி போகணும். ரொம்ப ஸ்டீப்பாக தான் ஏறும். ஆனால் செம்ம ஒர்த்தான இடம் அந்த இடம். மேலே நம்ம போவோம். நம்ம வந்த வழி கடுமையான மலையேற்றங்க. பேகை தூக்கிட்டு நடக்க முடியல. லக்கேஜே இல்லாமல் வந்தால் தான் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். ஃபைனலி ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஏறி வந்த வழி ரொம்ப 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 ஸ்டீப்புங்க. ஏற முடியல. அந்த பேகை மாட்டிட்டு ஏறது அப்பா பாதி உயிர் போயிடுச்சு. இந்த அருவியில் குளிச்சாதான் அந்த வலியெல்லாம் போகும். எனக்கு பின்னாடி அருவி பாருங்கள், எப்படி ஆர்ப்பரிச்சு கொட்டுது பாருங்கள். நம்ம தூரத்தில் இருந்து பார்க்குறப்ப ஏதோ குழாயில் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா அப்படியே ஷவர் மாதிரி, பெரிய ஷவர், ஒரு நேச்சர் ஷவர், ஒரு சரியான ஒரு அருவி. இப்போ நம்ம இதில் குளிக்க போகிறோம். ஆல்ரெடி நான் வேறு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் வச்சுருந்தேன், செட்டெல்லாம். ஸோ இங்கே குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். என்ன ஒரு விஷயம்னா இங்கே ஒருத்தருமே இல்லைங்க. இப்போ இவ்வளோ பெரிய அருவியில் நான் மட்டும்தான் இங்கே குளிக்கணும், யாருமே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா கீழெல்லாம் ஆள் இருக்காங்க. இது வீக் டேஸ், கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் மேலே ஏறி வரமாட்டாங்க நிறைய பேர், அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அடிக்கடி வரவங்களாம் கீழே குளிச்சுட்டு போயிடுவாங்க, யாரும் மேலே வரமாட்டாங்க. புதுசாக வரவங்க தான் மேலே வந்து பார்ப்பாங்க. நம்ம வந்து இப்போ தனியாக இவ்வளோ பெரிய அருவியில் குளிக்க போகிறோம். அருவியை பாருங்கள், நம்ம மேலே அங்கே தூரத்தில் வந்து பார்த்தப்ப எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரியான ஒரு இடங்க. சே, இப்போயே அப்படியே போய் ஜம்ப் பண்ணி குளிக்கணும் போல இருக்காங்க. ஜம்ப்லாம் பண்ண முடியாது, நின்று குளிக்கலாம்.
இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரியல, ஆனால் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து செம்மையாக வழுக்குது, நான் இந்த கம்பியை பேலன்ஸ் பண்ணி தான் நடந்து போயிட்டுருக்கிறேன். இன்னொன்று வந்து இந்த வெயிலையும் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க இந்த தண்ணி. சூப்பராக இருந்தது குளித்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தப்ப இந்த இடத்துல மேட் போட்டு வச்சுருந்தாங்க, ஒரு பிளாஸ்டிக் மேட், பெரிய ரப்பர் மேட் மாதிரி போட்டிருந்தாங்க. நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம நின்று குளிக்கலாம். இப்போ வந்து அந்த ரப்பர் மேட்லாம் இல்லை, அதனால் நல்லா வழுக்குது. வழுக்கி நம்ம அந்த பக்கம் விழுந்தோம்னா ஒரு 200-300 அடி பள்ளத்தில் போய் விழுவாங்க. அதனால் ரொம்ப ஆபத்தான இடம். இப்போல்லாம் கம்பியாவது இருக்குது, நாங்கள் வரப்போ கம்பி கிடையாது, ஆனால் மேட் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே நான் சரி ஃபால்ஸ் கிட்ட போகலான்னு பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி உட்காந்து குளிச்சுட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள், நம்ம டைமு அப்படியே ஒரு காற்று அடித்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த அருவி அங்கே கொட்டிகிட்டு இருந்த அருவி அப்படியே என் மேலே வந்து சர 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 சரன்னு விழுந்துச்சுங்க. உண்மையாகவே வந்து ஃபுல்லாக நல்லா குளித்த ஒரு திருப்தி.
குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். நம்ம முடியெல்லாம் அப்படியே பறக்குதுன்னா ஷாம்பு போட்ட மாதிரி அப்படியே பறக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு வாட்டர். அது இல்லாமல் செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. டைம் இப்போ கரெக்டாக 3:15 ஆகுது. 4 மணி வரைக்கும் தான் டைமு. ஆனால் இந்த டைமுக்கு வந்து செம்ம கூலிங்காக இருக்குது தண்ணி. பின்னாடி பார்த்தீங்களா எப்படி வருது? இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து செம்மையாக வழுக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படியே எப்பயும் நடக்கிற மாதிரி வந்தீங்கன்னா கீழே விழுந்து வருவீங்க. எனக்கு தெரிஞ்ச 3 பேர் பார்த்தேன். 3 பேர் வந்து கீழே விழுந்து செம்மையாக அடிபட்டு ஒருத்தர் நெத்தியில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வெட்டி ரத்தம் வந்து ஸ்டிச்சிங் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தைங்களாம் கூட்டிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பக்கம் வந்து டீப்பான ஒரு பள்ளம், விழுந்தீங்கன்னா உயிர் பிழைக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. எனக்கு என்ன ஒரே விஷயம்னா தெரியுமாங்க, ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தப்போ இந்த இடத்துலலாம் நாங்கள் இதை தாண்டி மேலே போகிறோம். அந்த பக்கம் ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே போனால் ஒரு குகை மாதிரி இருந்ததுங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தையோடைய எச்சம்லாம் இருக்குது. அந்த சிறுத்தை சாப்பிட்டு போட்டது, அதுக்கப்புறம் அதோடைய எச்சங்கள்லாம் பார்த்தோம் நாங்கள். அதையும் தாண்டி நாங்கள் மேலே போனோம். இந்த வயசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த டைமில் நமக்கு அந்த வயசில் வந்து எவ்வளோ டேஞ்சரான ஒரு இடத்துக்கு வரோம், நம்ம இங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சுத்தமாக தோணவே இல்லை. இப்போ இந்த இடத்துல நடக்கிறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரெண்ட்ஸோட வரப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாண்டி இந்த வழுக்காட்டெல்லாம் தாண்டி அது மேலெல்லாம் போயிருக்கோன்ற நினைக்கிறப்ப இப்போ எனக்கு பயமாக இருக்குது. எப்பட்றா அது அது ஒரு ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த வயசில் வந்து நல்லது கெட்டது தெரியாது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஏஜ் நிச்சயமாக நிறைய பேர் பசங்களாம் விழுந்து உயிரை விடுற கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த லிஸ்ட்டில் நாங்கள் சேராமல் இருந்தது பெரிய விஷயம் தான். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இது வந்து ஆபத்தான ஒரு இடங்க. 3 பேர் நான் பார்த்துட்டேன், லைவாகவே பார்த்துட்டேன். வீடியோவில் எதுவும் கேப்சர் ஆகலை. ஆனால் வந்து 3 கீழே ஒருத்தர் பார்த்தேன், 4 பேர் விழுந்திருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு சிவபெருமானை பார்க்காம போக முடியுமா? கோவிலை ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க. சும்மா ஒரே ஒரு கிளிப் இந்த இடம் மட்டும், இது மட்டும் தான் நான் கோவிலுக்குள்ளே எடுத்தது. ரொம்ப பழமையான கோவில், இப்போ நல்லா புதுமையாக கட்டி ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. உண்மையாகவே எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான். மேலே போனால் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக சேஃபாக இருந்துக்கோங்க. குழந்தைங்களாம் கூட்டு போகாதீங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.